தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அற்புதர்கள், கள்ள போதகர்கள் என்ற தலையங்கத்தில் காரியங்களை பார்க்கிறோம். ஏனென்றால் இவங்க தான் பிசாசுக்கு வேலை செய்கிறவங்கள், தெய்வத்திடமிருந்து ஜனங்களை பிரிக்கிறவர்கள் என்பதை பார்க்கிறோம். தொடர்ந்தும் இந்த கள்ள போதகர்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்றிலே, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களில் மனச்சாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். என்ன சொல்லுகிறார்? தீமோத்தேயுக்கு எழுதும், பிற்காலத்திலே வருகிற காலத்திலே நான் போன பின்பு என்ன செய்வாங்க? இப்படி மனச்சாட்சியில சூடுண்ட பொய்கர்கள், மனச்சாட்சியில செத்தவன், மனச்சாட்சி இல்லாதவன், அவனுடைய பொய்கள்னால, அவனுடைய மாயத்தினால, மாயமான அந்த உபதேசத்தினால என்ன செய்யறாங்க? அந்த வஞ்சிக்கிற ஆவிகளை கொண்டு அவன் செய்கிற அந்த உபதேசத்தினாலே அநேகர் விசுவாசத்தை விட்டுவிடும் காலம் வரும் என்பதாக பவுல் இங்கே தீமோத்தேயுக்கு எழுதும்போது தெளிவாக எழுதுகிறார். அப்ப இவனுடைய நோக்கமெல்லாம் தெய்வத்தை விட்டு பிரித்து விடுவது. எல்லாம் நல்லா தெரியும், எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கள்ள போதனையா இருந்தாலும் சரி, கள்ள தீர்க்க தரிசனங்களா இருந்தாலும் சரி, கள்ள அற்புதங்களா இருந்தாலும் சரி, அதனால் தேவனுடைய நாமம் மகிமைப்படாது, தேவனுடைய நாமம் தூசிக்கப்படும், அதனுடைய முடிவு ஆத்துமாக்கள் கெடுக்கப்படும் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இப்படியான இடங்கள்ல இன்னும் நாங்க இருந்து கொண்டு இருக்கிறோம். அவங்கள தூக்கி பெரிதான ஒரு ஊழியக்காரன தலையில வச்சு இயேசுவுக்கு மேலாக சுமந்து கொண்டு திரிகிறோம். இயேசுவை பற்றி கதைக்கிறதை விட அவங்கள பற்றி பெரிதாக கதைத்து கொண்டு அவங்களை மகிமைப்படுத்தி கொண்டு திரிகிறோம். வேதத்துக்குள்ள அவங்கள வைத்து பார்த்து அடையாளம் கண்டு கொண்டு மற்றவர்களுக்கும் அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து எவர்கள் விழுந்து போனால் என்ன, எப்படிப்பட்ட ஊழியம் செய்தா என்ன, விசுவாசம் கெடுக்கப்பட்டால் என்ன, பிசாசுடைய காரியங்கள் நடத்தப்பட்டால் என்ன, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அநேகர் சபைகளுக்கு போய் வருகிற ஒரு காலகட்டத்தில் நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பரிதாபமான தேவன் வேதனைப்படுகிற, ஆத்துமாக்கள் கெடுக்கப்படுகிற நிலை.
நாங்கள் விழித்தெழும்ப வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதாலதான் ரட்சிக்கப்படுகிறவர்களை பார்க்க முடியவில்லை, அரிதாக இருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள்ல அவர்கள் தைரியம் கொண்டு ஆவியானவர் வந்த பின்பு அங்கே போதிக்கும் போது மூவாயிரம் ஐயாயிரம் திரளான ஜனங்கள் என்று ஜனங்கள் தினமும் தேவனை தேடி ரட்சிப்புக்குள்ளே வந்ததை நாங்கள் அப்போஸ்தலர் நடபடிகள்ல பார்க்கிறோம் அல்லவா? பவுலுடைய ஊழியத்துல பார்க்கிறோம். ஆனா இந்த நாட்கள்ல மாசத்துக்கு ஒருவர் ரட்சிக்கப்படுவது, வருஷத்துக்கு ஒருவர் ரட்சிக்கப்படுவது கூட அரிதான காரியமாக சபைகள்ல காணப்படுவதற்கு காரணம் இதுதான். சத்தியத்தை சத்தியமா பேசும்போதுதான் சத்தியத்தில் இருக்கிற ஜீவனும் வல்லமையும் தேவனுடைய மகிமையும் வெளிப்பட்டு தேவனுக்கு பயப்படுகிற நடுக்கமும் பயமும் ஜனங்களுக்குள்ள வந்து ஜனங்கள் தெய்வத்தை தெய்வமாய் தொழுது கொள்ளும், தெய்வத்தை தேடி வரும். சத்தியம் இல்லாத பட்சத்துல இதெல்லாம் நடக்க போறதில்லை. இதெல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு தப்பித்து கொண்டு தேவனுக்கு பிரியமாக வாழ பரிசுத்தாவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.